அச்சோ நமக்கு டயபெட்டிஸ் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? ஸ்டார்டிங் டயபெட்டிஸா இருந்தா எப்படி மாத்திரை சாப்பிடாமலே அதை நார்மல் ஆக்குறது? ஒருவேளை நீங்க மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா எப்படி அந்த டோஸை குறைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர். இயற்கையான ஒரு பொருள் சர்க்கரையை குறைக்குது. இது வந்து அனுபவ ரீதியா உணர்ந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இது வந்து சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ண ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் நான் இங்க கொடுக்குறேன். கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவை குறைக்க முடியும். நீங்க ஏற்கனவே மெடிசின் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிசினை கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா குறைக்க முடியும். ஒருவேளை நீங்க மெடிசினே எடுக்கல, இப்பதான் உங்களுக்கு வந்து சர்க்கரை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா நீங்க மெடிசின் இல்லாமலே அதுல இருந்து வெளியே வர முடியும். பொதுவா சர்க்கரை அப்படின்னாக்கா அதுக்கு வந்து வெறும் வயிற்றுல டெஸ்ட் பண்ணுவாங்க, சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஆவரேஜா பார்ப்பாங்க. அது ஹீமோகுளோபின்ல இருக்கிற சுகர் லெவல் HbA1c அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த HbA1c level 6க்குள்ள இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. 6.2, 3 அப்படின்னு வந்துச்சுன்னா கூட சரி ஓகே, நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, ஃபுட் கண்ட்ரோல் இருங்க, சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 6.5க்கு மேல தாண்டிச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க மெடிசின் எடுத்துதான் ஆகணும். ஆனா 7க்கு மேல தாண்டி கூட மெடிசின் எடுக்காம ரிவர்ஸ் ஆயிருக்கு இந்த ஒரு சின்ன பொருள் வச்சு. இது ஒரு மூலிகை தான். இதை வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இதோடைய இங்கிலீஷ் நேமும் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க வேணா கூகுள் பண்ணி பாருங்க. இது வந்து ஆன்டி ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஹைப்பர் கிளைசீமியா அப்படிங்கிறது அதிகமான சர்க்கரை அளவு, ஆன்டி அப்படின்னா அதுக்கு எதிராக செயல்படக்கூடியது. ஸோ நம்மளுடைய சர்க்கரை அளவை கிராஜுவலா குறைச்சிக்கிட்டே வரும். இந்த மூலிகையை எங்க வாங்கலாம், என்ன விலை வரும், எப்படி பயன்படுத்துறது, எவ்வளோ நாளைக்கு பயன்படுத்துறது, எப்படி வந்து ரிசல்ட் கிடைக்கும், கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு நான் இப்போ சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த பொருள். பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் சைஸில் காஞ்சி இருக்கு. இதுக்கு பன்னீர் பூ அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதோட நேம் Withania Coagulans அப்படிங்கிறது. நீங்கள் இந்த பேரை போட்டு கூகுளில் தேடி பார்த்துட்டு கூட முடிவெடுக்கலாம். இந்த பொருள் இப்படி இருக்கும். இதோடைய விலை 100 கிராம் 30 ரூபா. எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நான் உங்களுக்கு வந்து இதோடைய நேம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து 100 கிராம் வாங்கினாலே கொஞ்சம் நிறையவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 100 கிராம் டோட்டலாக இந்த பேக்கெட்டில் இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு 1-2 அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைக்கக்கூடாது, பவுட்ராக. உள்ளுக்குள்ளே வந்து இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா விதை மாதிரி இருக்கும், கொஞ்சம் கசப்பு சுவையோடையதாக தான் இருக்கும். இதை வந்து 1-2 நம்ம வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வந்து பவுடர் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க 1-2.
பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் கூட இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இதை வந்து ஊற வைக்கணும். ஊற வைக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணாடி டம்ளர் தான் வேணும். கண்ணாடி டம்ளரில் மட்டும்தான் ஊற வைக்கணும், வேறு எந்த டம்ளர்லையும் ஊற வைக்கக்கூடாது. நார்மலான கண்ணாடி டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போடுறேன். இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலராக மாறும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மூடி நைட்டு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடிய விடிய வச்சிடணும். விடிய விடிய ஊறினதுக்கு அப்புறமா காலையில் இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிடணும். வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் ரெகுலராக அப்படின்னா சர்க்கரை அளவு படிப்படியாக குறையும். இதை எடுத்துக்கும் போது நம்ம வந்து உடனடியாக சர்க்கரை மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கவங்க நிறுத்த வேண்டாம். 15 நாள் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களோட சர்க்கரையை தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை HbA1c test பண்ணிக்கோங்க. 15 நாள் கழிச்சு பண்ணி பாருங்க, உங்களுக்கு அளவு குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா உங்க மருத்துவருடைய ஆலோசனையோட கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சி அதுக்கப்புறமா தான் நிறுத்தணும். ஸோ சர்க்கரை மாத்திரையை நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்டாக்கா ஒரு சிலருக்கு வந்து நல்லா நிறுத்துகிற அளவுக்கே குணமாயிடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாட்பட எடுத்தாதான் நிறுத்த முடியும். ஆனால் உறுதியாக வந்து ஒரு கட்டத்தில் மாத்திரை இல்லாமல் நம்ம வந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிடுவோம். ஆனால் டைம் எடுக்கும். ஸோ இப்போ டைம் எடுக்கும் அப்படின்னா எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படின்னா 48 நாட்கள் வந்து ஒரு மண்டலம்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 48 நாட்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் 1 வீக் கேப் விட்டுட்டு திரும்ப வந்து 48 நாட்கள் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேளை மாத்திரையை குறைப்பாங்க, அப்புறம் வந்து இன்னொரு வேளை மாத்திரையும் குறைப்பாங்க. இல்லை 2 மாத்திரை 3 மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கிராஜுவலாக குறைச்சிட்டே வந்து அதுக்கப்புறம் தான் நிறுத்த வேண்டியது இருக்கும். இதை எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா எல்லா மாத்திரையும் ஒரு வேளை நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் 2 மாதம் கழித்து இதையுமே குறைச்சிக்கலாம். பட் ஆனால் இதை எடுக்கும்போது நீங்கள் வந்து பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். டீ காஃபி குடிக்கிறவங்க நீங்கள் வந்து பிளாக் டீ இந்த மாதிரி வந்து குடிச்சிக்கோங்க. ஏன் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தன்மை இருக்குது. நம்ம வந்து பொதுவாக பாலை வந்து சீஸாக மாத்துறதுக்கு ரென்னட் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணுவோம். அந்த ரென்னட் மாத்திரை வடிவில் கிடைக்குது. அந்த ரென்னட்டில் என்ன மாதிரியான ஒரு தன்மை இருக்கோ அதே தன்மை இந்த Withania Coagulansலேயும் இருக்குது, இந்த பன்னீர் பூலையும் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் பாலோ தயிரோ எடுக்கும்போது வயிற்றுக்குள்ளே போய் அது வந்து சீஸாக மாறும்போது உங்களுக்கு இன்டைஜஷன், அதாவது செரிமான கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால நீங்கள் வந்து பால் சார்ந்த பொருட்களை அவாய்ட் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கு சர்க்கரை அளவு குறையும். ஆனால் மோர் எடுத்துக்கலாம், முழுமையாக கொழுப்பு நீக்கி மோர் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பால் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா முழுமையாக கொழுப்பு நீக்கம் செய்யப்பட்ட பாலை எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ரெகுலராக வந்து பால் எடுக்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு இதுக்கான முழு பலன் கிடைக்கும்.
ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி ஊற வச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் இது மட்டும் போதுமானா இது மட்டும் போதாது. இது நாள் வரைக்கும் நம்ம உடலில் நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கும். அந்த கழிவுகளை வெளியேற்றணும். அந்த கழிவுகள் வெளியேறினா தான் இது வந்து இருக்க இருக்க நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு வரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டீடாக்ஸ் பண்ணணும். டீடாக்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து மூலிகை வச்சும் செய்யலாம், பல விதங்களில் செய்யலாம். அதுக்கான ஒரு நல்ல மூலிகை வந்து நிலாவர பொடி. இந்த நிலாவர பொடி இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து 30 ரூபா. இது ஒரு 50 கிராம் ஒரே ஒரு டைம் வாங்கினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வாங்க தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து 48 நாட்களுக்கு மட்டும் நம்ம வந்து டீடாக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லை உடலில். ஸோ இந்த டீடாக்ஸ் பொடியை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த நிலாவர பொடியை ஒரு டம்ளரில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா தளதளன்னு கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து இந்த டம்ளரில் ஊற்றிக்கலாம். இதை வந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு வேளை மட்டும் நம்ம வந்து சாப்பிட்டா போதும். இந்த அப்படியே குடிச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 48 நாட்களுக்கு தொடர்ந்து நம்ம எடுக்கணும். இப்படி சூடாலாம் குடிக்க தேவையில்லை, நல்லா ஆறின பின்னாடி குடித்தாலே போதுமானது. ஸோ இது வந்து உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்றும். எந்த அளவுக்கு வெளியேற்றும் அப்படின்னா, இதை குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு 2 டைம் அல்லது 3 டைம் மோஷன் போகலாம், அல்லது சிலருக்கு சளி பிடிக்கலாம், மூக்கில் வந்து தண்ணி தனியாக வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்தால் பயப்பட வேண்டாம், எந்த ஒரு மெடிசினும் அதுக்கு எடுக்க வேணாம். 1 வீக்கில் தானாகவே சரியாயிரும். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் மட்டும்தான் ஒரு 2 டைம் 3 டைம் மோஷன் போகும். அதுக்கப்புறம் தானே நார்மலைஸ் ஆகி ஒரு டைமாக மாறிடும். அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. கழிவுகள்லாம் வெளியேறுது அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் ஆற வச்சு குடிச்சிட்டு காலையில் எந்திரிச்சிங்கன்னா டைட் மோஷன் இருக்கிறவங்களுக்கும் நல்ல லூஸாக மோஷன் போகிறத பார்க்க முடியும். நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன், அதாவது டைட் மோஷன் தான் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அது சரியாகும் போது நிறைய விஷயங்கள் சரியாயிடும். இது ரெண்டையும் தொடர்ந்து நம்பிக்கையோட செய்துட்டு வாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண்ணீரல்ல அதிகமான ஈரப்பதம் சேர்றது தான் நமக்கு அது சர்க்கரை நோயா உருவாகுது. அதை வந்து இது சரி பண்ணக்கூடியதா இருக்கு. ஸோ அது மூலமா சர்க்கரை வந்து அளவு படிப்படியா குறைஞ்சிட்டு வரும். ஆனா சர்க்கரைனால நம்ம உடம்புல நிறைய பாதிப்புகள் ஏற்கனவே வந்திருக்கும். நம்ம வந்து நம்ம கணையம் மட்டும் இல்லாம நம்மளுடைய நுரையீரல்ல, நம்மளுடைய சிறுநீரகத்துல, நம்மளுடைய கல்லீரல்ல, இப்படி நிறைய இடங்கள்ல நிறைய பாதிப்புகள் காலங்காலமா உருவாயிருக்கும். அதை வந்து சரி பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். சர்க்கரை அளவு குறைய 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 தான் படிப்படியாக அது சரியாயிட்டு வரும். ஏற்கனவே வந்து பிரச்சனையான உறுப்புகளை சரி செய்யறதுக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முழுமையாகவே சர்க்கரையிலேருந்து வெளியே வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. முதன் முறையாக ASK Jhansi பார்க்குறவங்க இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களுக்கு ASK Jhansi subscribe பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.
தரையில விழுந்தது எல்லாம் எடுத்து வாயில போடுதா உங்க குழந்தை? கவலை வேண்டாம். கிருமிகளற்ற தூய்மையான தரைக்கு ASK Jhansi floor cleaner. Just அரை மூடி போதும்.